சர்க்கரை நோய் தொடர்பாக நிறைய சந்தேகங்கள், கேள்விகள் இருக்குது. சர்க்கரை நோய் இருக்கும்பொழுது எந்த ஸ்டேஜில் நம்ம சித்தா மெடிசன்ஸ் எடுக்கலாம், சித்தா மருந்துகள் எடுக்கும்பொழுது எந்த அளவுக்கு நமக்கு ஒரு ரிசல்ட். இத்தனை வருஷமாக சுகர் இருக்குது, நான் இதற்கு இந்தந்த மருந்துகளை எடுத்துகிட்டு இருக்கிறேன், இதனோட சேர்த்தே நம்ம சித்த மருந்துகள் எடுக்கலாமா? இந்த கேள்விகள் நிறைய பேர். சித்த மருத்துவ அடிப்படையில் பார்க்கும்போது பேசிக்காக அந்த வாதம், பித்தம், கபம் இதை அடிப்படையாக வைத்து சர்க்கரை நோயை நம்ம வகைப்படுத்தலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது 20 வகையான சர்க்கரை நோயை சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வகைக்குமே ஏற்ற சித்த மருந்துகளும் மூலிகைகள் எல்லாமே சேர்ந்துருக்கு. இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது காலையிலையும் மாலையிலும் இல்லை காலை ஒரு நேரமாவது இந்த கஷாயத்தை உணவுக்கு முன், அதாவது காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு 10 to 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி நம்ம பயன்படுத்தணும். இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் சுகர் லெவல் நமக்கு நல்லாவே நமக்கு குறைய ஆரம்பிக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சர்க்கரை நோய் தொடர்பாக நிறைய சந்தேகங்கள், கேள்விகள் இருக்குது. சர்க்கரை நோய் இருக்கும்பொழுது எந்த ஸ்டேஜில் நம்ம சித்தா மெடிசன்ஸ் எடுக்கலாம், சித்தா மருந்துகள் எடுக்கும்பொழுது எந்த அளவுக்கு நமக்கு ஒரு ரிசல்ட் இருக்கும்? இல்லைங்க இத்தனை வருஷமாக சுகர் இருக்குது, நான் இதற்கு இந்தந்த மருந்துகளை எடுத்துகிட்டு இருக்கிறேன், இதனோட சேர்த்தே நம்ம சித்த மருந்துகள் எடுக்கலாமா? இந்த கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குது. இதனோட தொடர்ந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு சுகர் இப்போ தாங்க தெரியுது, பார்டர்லைன் டயபிட்டிஸ் சொல்லியிருக்காங்க, இப்போவே நான் சுகர் வராமல் தடுத்துக்க முடியுமா, ப்ரிவென்டிவ் மெடிசன்ஸ் ஏதாவது சித்தால இருக்கா, அப்படி நான் எடுக்கணும்னா எவ்வளவு கால அளவு, எவ்வளவு நாள் எடுக்கணும், முற்றிலுமாக இதை குணப்படுத்த முடியுமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. இப்போ பேசிக்காக நம்ம சுகர் இருக்குது நம்ம உடலில், பேசிக்காக டைப் 2 டயபெட்டிஸ் தான் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். ஸோ டைப் 1 கம்பேர் பண்ணும்போது டைப் 2. ஸோ இதில் என்ன ஆகும்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கும். ஸோ இதனால் நமக்கு இன்சுலின் செல்குள்ளே போக முடியாத ஒரு நிலையினால் என்ன ஆகும்னா பிளட்டில் நிறைய நமக்கு குளுக்கோஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக சுகர் லெவலும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இதனால் நம்ம உடலில் எப்பவுமே ஒரு டயர்ட்னஸ் இருக்கிறது, நார்மலாக இருந்த ஒரு ஸ்டாமினா இல்லை, இந்த ஒர்க்லாம் நான் முன்னாடி ரொம்ப எளிமையாக செய்து முடிச்சிட்டு இருந்தேனே, இப்போது என்னால் எதுவுமே செய்ய முடியலன்ற மாதிரி ஒரு ஜென்ரலாக பாடி ஒரு வீக்னஸ் வரதை நம்ம ஃபீல் பண்ணுவோம். இந்த கண்டிஷன் தொடர்ந்துக்கிட்டே இருந்ததுன்னா நேரடியாக இது நம்மளுடைய நரம்புகளை பாதிக்குது அப்படின்னு சொல்லலாம். நரம்புகள் பாதிப்பு ஏற்படும் பொழுது தான் நிறைய பேருக்கு இந்த நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள், கை கால்களில் நடுக்கம் ஏற்படுறது, கால் பாதங்களில் எரிச்சல் இருக்கிறது, நம்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். கால் பாதங்களில் எரிச்சல், கால் பாதம் எனக்கு வந்து ஒரு சென்சேஷனே இல்லைங்க, மறுத்து போன ஒரு உணர்வு, கால் தரையில் படுதா இல்லையான்னு தெரியல, நான் வந்து காலில் வந்து செப்பல் போட்டிருக்கிறேனா இல்லையான்னு தெரியல, எப்போவுமே ஒரு மறுத்து போகிற ஒரு உணர்வு, காலில் வெந்நீர் ஊற்றுனா கூட எனக்கு தெரியாத மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்குது. அப்போ சுகர் லெவல் அதிகமாகும்போது இந்த பாதிப்புகள் எல்லாம் நம்ம உடலில் ஏற்படுது. ஒரு சிலருக்கு உடல் பருமன் அதிகரிக்கும், ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வர மாதிரி இருக்கும். இதை சித்த மருத்துவ அடிப்படையில் பார்க்கும்போது பேசிக்காக இந்த வாதம், பித்தம், கபம் இதை அடிப்படையாக வைத்து சர்க்கரை நோயை வந்து நம்ம வகைப்படுத்தலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது 20 வகையான சர்க்கரை நோயை சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வகைக்குமே ஏற்ற சித்த மருந்துகளும் சொல்லியிருக்காங்க. வாதத்தை அடிப்படையாக வைத்து வரக்கூடிய சர்க்கரை நோக்கி இந்தந்த மருந்துகள், பித்தத்தை அடிப்படையாக வைத்து வரக்கூடிய சர்க்கரை நோக்கி இந்த மருந்துகள், கபத்தை அடிப்படையாக வைத்து வரக்கூடிய, இதில் கபமே வந்து 10 வகை வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு வகைக்கும் ஏற்ற மாதிரி தான். பொதுவாகவே எந்த நோயாக இருந்தாலும் இந்த 3 தாதுக்களை அடிப்படையாக வைத்து தான் நம்ம வந்து சித்த மருந்துகளை கொடுத்துட்ருக்குறோம். சர்க்கரை நோயும் அப்படி தான். அப்போ தான் வந்து நமக்கு சீக்கிரமாக ஒரு ரிசல்ட் அப்படின்றது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே எனக்கு வந்து இப்போ சுகர் இருக்குது, ஓகே தெரிஞ்சிடுச்சு, சுகர் லெவல் வந்து ஒரு 200 இருக்குது, 250 இருக்குது, ஃபர்ஸ்ட் டைம் நான் சித்தா மெடிசன்ஸ் எடுக்கிறேன், இது எப்படி என்னோடய ட்ராவல் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டே நம்ம வந்து மெடிசன் எடுக்கிறோம், இன்னிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா பிளட் சுகர் லெவல் நம்ம டெஸ்ட் பண்ணி எடுத்து வச்சணும், HbA1c level பார்த்துட்டு ஸோ ஃபஸ்ட்டு டேலேருந்து நம்ம மெடிசன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ பேசிக் மெடிசன்ஸ் நீங்கள் வந்து ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் என்னென்ன மெடிசன்ஸ் சுகருக்கு எடுக்கலாம் அதுவும் நான் சொல்கிறேன், டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு எது எது எடுக்கலான்றதும் நான் சொல்கிறேன். இப்போ ஜென்ரலாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சுகர் லெவல் ஒரு அபவ் 200 250 இருக்குன்னா பேசிக்காக தினம்தோறும் திரிஃபலா சூரணம், கடுக்காய் மாத்திரை, இல்லைன்னா கடுக்காய் பொடி, இல்லைன்னா தாண்டிக்காய் மாத்திரை, இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அல்லது சீந்தில் சூரணம் அல்லது சீந்தில் மாத்திரை. இந்த மாத்திரை அப்படின்னு சொல்கிறது எல்லாமே டேப்லெட் ஃபார்மில் இருக்கக்கூடிய மெடிசன்ஸ் எல்லாமே காலை இரவு 2 நேரமும் 2 2 மாத்திரைகள் பயன்படுத்தலாம். திரிஃபலா மாத்திரை, கடுக்காய் மாத்திரை, சீந்தில், தாண்டிக்காய், இதை வந்து மாத்திரைகளாக டேப்லெட்ஸாக நம்ம எடுக்கும்போது காலை இரவு 2 வேளையும் நம்ம ஃபுட்டு எடுத்த பிறகு 2 2 மாத்திரைகள் சாப்பிட்லாம். கண்டினியூஸாக இது வந்து சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். பெஸ்ட்டு இது வந்து ஒரு சப்போர்ட்டிவ் மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா பலரும் அறிந்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா மதுமேக குடிநீர் சூரணம் அல்லது ஆவாரை குடிநீர் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய மூலிகைகள் நம்ம உடல்ல பார்த்தோம்னா இந்த சுகர் லெவலை நமக்கு நல்லாவே குறைச்சி கொடுக்கும். அதே மாதிரி தான் ஆவாரை குடிநீர் அப்படின்னு சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு மருந்து சுகர் லெவலை குறைக்கிறது. இதில் வந்து ஆவாரம் பூ, கொன்றை, நாவல், முத்தக்காசு, கடலழிஞ்சில், கோஷ்டம், மருதம் பட்டை இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்ந்துருக்கு. இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது காலையிலையும் மாலையிலும் இல்லை காலை ஒரு நேரமாவது இந்த கஷாயத்தை உணவுக்கு முன், அதாவது காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு 10 to 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி நம்ம பயன்படுத்தணும். இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் சுகர் லெவல் நமக்கு நல்லாவே நமக்கு குறைய ஆரம்பிக்கும். சரி, இதை தாண்டி வேறு என்ன வழிமுறைகள் நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, உணவு முறையில் அதிகமான ஸ்வீட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதாவது இனிப்பு சார்ந்த உணவுகளை நம்ம பயன்படுத்துகிறத கண்டிப்பாக தடுக்கணும். மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய, எப்போ பார்த்தாலும் அரைத்த மாவு நம்ம வந்து உணவாக சாப்பிட்றது, பேக்கரி ஐட்டம்ஸ், மைதா சார்ந்த உணவுகள், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிட்றது, இது எல்லாமே நம்ம தவிர்த்துட்டு பெட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா நார்ச்சத்து நிறைய இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம பயன்படுத்தணும். அதாவது வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கணும். நம்மளுடைய தானியங்கள், முழு ஹோல் கிரெயின்ஸ், இது வந்து பட்டை தீட்டப்படாத, அன்பாலிஷ்டு, பட்டை தீட்டப்படாத இருக்கக்கூடிய தானியங்களை பயன்படுத்தும் பொழுது நமக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்து உடல் நமக்கு நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகள் ரொம்ப முக்கியம். இதில் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நாட்டு காய்கறிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ வெஜிடபிள்ஸ் ஒரு நாளைக்கு நம்ம வந்து குறைந்தபட்சம் 300லேருந்து ஒரு 500 கிராம் வரைக்குமாவது ஒரு நாளைக்கு 3 வேளையும் சேர்த்து நம்ம எடுத்துக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக நம்ம கிளினிக்லையும் ஸ்பெஷலாக ஒரு மெடிசன் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தோம்னா சீந்தில் கற்பம், அமிர்தவள்ளி கற்பம் அப்படின்ற மெடிசன், அதே மாதிரி வில்வம், போகர் சித்தர் அருளிய வில்வத்தை அடிப்படையாக வைத்து செய்யக்கூடிய போகர் மகாவில்வாதி கற்பம் அப்படின்ற மருந்து. ஸோ இதையும் நம்ம ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகளும் மருந்து முறைகளும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எனக்கு வந்து சுகர் இருக்குங்க, இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நான் வந்து சித்த மருத்துவத்தில் இருந்து தான் நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா 3-4 மாதங்களை கம்ப்ளீட்டாக நம்ம வந்து சுகர் இல்லாமல் சேர்த்துக்கலாம். இல்லை ஏற்கனவே நான் வந்து சர்க்கரைக்கான மருந்துகள் எடுத்துட்ருக்கிறேன், இதனோட சித்த மருந்துகள் சேர்த்து சாப்பிட்டாலும் நமக்கு நிறைய பலன் கிடைக்கும். ஒவ்வொருத்தருக்கும் எந்த அளவு சர்க்கரையோட அளவு இருக்கோ அதை பொறுத்து நமக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு சர்க்கரை நோய் தொடர்பாக மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.